உலகெங்கும் பரவி வாழ்கின்ற நம் தமிழ் சொந்தங்களுக்கு jothidaboomi வாயிலாக ஜோதிடரினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ மேச ராசி நண்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டினுடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். மேச ராசி நண்பர்களுக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே இப்பொழுது லக்னம் ஆரம்பமாகின்றது. அதாவது மகர ராசிக்கு மகர ராசியிலேயே லக்னம் அமையப்பெற்ற நிலையிலேயே இப்பொழுது இந்த தமிழ் புத்தாண்டு அமைந்திருக்கின்றது. அப்படி என்றால் நிச்சயமாக இந்த ஆண்டிலே இந்த மேசராசியை சார்ந்தவர்கள் தொழில் ரீதியாக நிறைய சாதிக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீர்கள். படித்து முடித்துவிட்டு வேலைக்காக காத்திருக்கின்ற மேசராசியை சேர்ந்த ஆண் பெண்களுக்கு நிச்சயமாக பணி கிடைக்கும். அதேபோல் அரசு உத்தியோகத்தில் இருக்கின்ற அரசு ஊழியர்களுக்கு பணி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. வெளிநாடு தொடர்பான விஷயங்களிலே தொடர்புடையவர்களுக்கெல்லாம் இந்த மேசராசி சேர்ந்த ஆண் பெண்கள் அனைவருக்குமே நல்ல ஒரு முன்னேற்றம், மரியாதை எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது.